மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் சத்தியவாணன் வாய்க்காலில் கழிவுநீர் கலப்பதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்கள் மசோதா கட்சித் தலைவர் மாயா வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சத்தியவாணன் வாய்க்காலில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலப்பதால் குடிநீர் பாழாகியும் கால்நடைகள் பயன்படுத்த முடியாத நிலையிலும் உள்ளதாக கூறி 500க்கும் மேற்பட்டோர் முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
மயிலாடுதுறை பாதாள சாக்கடை விஷயமாக ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைத்தார்கள். நான் இது ஒரு 20 வருஷமாக மோசமான நிலையில் போய் கொண்டிருக்கிறது. அனைத்து மக்களும் இதை என்னிடம் வந்து வலியுறுத்ததனால் நானும் இதில் பல முறை சென்று நான் மாவட்ட ஊராட்சி குழு இருக்கும் பொழுது அதை ஆட்சியரிடம் சொல்லி உரிய நடவடிக்கை எடுத்து அந்த சாக்கடை வராமல் தடுத்தேன். அதற்கப்புறம் அது ஒரு இரண்டு வருஷ காலம் வரவில்லை. மறுபடியும் இப்போ ஒரு 15 வருஷமாக வந்து கொண்டிருக்கின்றது. மிக மோசமான நிலையில் வந்திருக்கு. உண்மையிலேயே ஆட்சி ஆளுகிறவர்கள் அவர்களிடம் கொண்டு ஒரு மக்கள் பிரதிநிதிகள் கொண்டு போய் சென்று கொடுத்தால், அந்த அறிக்கை கொடுத்தால் கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. ஆனால் யாரும் அதை செய்யறதில்லை. இதுதான் உண்மை.